ம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ எனக்கு வந்து சொத்து சம்பந்தமா ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்குண்ணே.
சரி.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க தாத்தா இருக்காருலா, எங்க தாத்தாவுக்கு வந்து மொத்தம் மூணு பசங்க.
ஆ. சரி.
எங்க அப்பா தான் மூத்தவர்.
சரி.
இப்போ என்னன்னா, எப்ப எங்க சித்தப்பா ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ம்.
இந்த எங்க தாத்தா சொத்து வந்து எங்க தாத்தா பேர்ல தான் இருக்கு. இப்போ வரைக்கும் யார் பேர்லயும் மாறல. தாத்தா செத்துட்டாரு, எங்க அப்பா இறந்துட்டாரு.
ம். ம். ம்.
ஆனா எங்க சித்தப்பா ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ எங்களுடைய வாரிசா நாங்க எல்லாருமே இருக்கிறோம். எங்க சித்தப்பா என்ன பண்றாருன்னா, எங்க தாத்தா இருக்கக்கூடிய சொத்தை டைரக்டா அவங்க பையங்க பேர்ல எழுதிட்டாரு.
ம். ம். சரி.
அனுபவமின்றி கூட்டு பார்த்து சொல்லி எழுதிட்டாரு.
சரி.
எழுத முடியுமா? எங்க கையெழுத்து இல்லாம எங்க சித்தப்பாவுக்கு எழுதுனா செல்லுமா?
ம். ம்.
அப்படி அந்த பத்திரம் எந்த அளவுக்கு நீ உண்மையா இருக்கும்?
சரி, இப்போ நீங்கள் கேட்குறது வந்து ஒரு கூட்டு குடும்ப சிக்கல். உலகத்திலே பெரிய சிக்கல் அதுதான். கூட்டு பொரியல் மாதிரிக்கு சொந்தக்காரங்க சண்டை, சொந்தக்காரங்கிட்ட சண்டை போடுறது தான் பெரிய சண்டையாக இருக்குது. சரி, இப்போ என்ன நீங்கள் கேட்ட கேள்வி நான் ஓரளவுக்கு எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறேன். தாத்தாவுடைய சொத்து ரெண்டு மூணு வாரிசுகள். இந்த மூணு வா- மூணு வாரிசுகளில் இருக்கக்கூடிய வாரிசுல ஒரு வாரிசு, அதாவது சொத்தை பங்கு வைக்கல, அதில் ஒரு வாரிசு அவருடைய வாரிசுக்கு சொத்தை எழுதி கொடுத்துட்டாரு.
ஆமா.
சரிதானா? இந்த பத்திரம் சரியாக செல்லுமான்னு கேட்குறீங்க, இதுதானே? சரி, விஷயம் என்ன அப்படின்னாக்கா, தாத்தாவுடைய சொத்து உங்களுக்கு தாத்தாவுடைய சொத்து, அவருக்கு அவர் அப்பாவோட சொத்து, அப்பாவுடைய சொத்து பையனுக்கு உரிமைப்படுமா அப்படின்ற அடிப்படையில் உரிமைப்படும் அவருக்கு. உங்களுடைய சித்தப்பா என்ன பண்ணுறாரு, எழுதி கொடுத்துட்றாரு. அவருக்கு சொத்தே பாகம் பிரிக்காத பொழுது அவருடைய பாகம் எதுனே தெரியாத காரணத்தால் அவரால் என்ன பண்ண முடியும்னா, பிரிவின்றி பாதி அப்படின்னு தான் எழுதி கொடுக்க முடியும். அதாவது என்னுடைய தகப்பனாரின் சொத்து, அப்பாவோட சொத்து இவ்வளவு, அந்த சொத்துல நாங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இத்தனை பேர் இருக்கிறோம், அதுல என்னுடைய பாகத்தை இன்னும் பிரிக்கலை, அந்த பி பிரிக்காத பிரிவின்றி பாகத்துல என்னுடைய பாகத்தை என்னுடைய வாரிசில் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு எழுதி கொடுக்கறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதான்னு கேட்டீங்கன்னா இடம் இருக்கிறது. ஏன்னா சொத்துக்கு அவர் லீகல் ரைட் ஹோல்டராக இருக்காரு. அவருக்கு எந்த காலத்தில் சொத்து பிரித்தாலும் அவருடைய பங்கை அவருடைய வாரிசுகளுக்கு அவர் எழுதி கொடுக்குற ரைட்ஸ் இருக்கு. இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த பிரிவின்றி பாதிங்கிற சொத்தை இப்போ எழுதி வாங்கினாங்க இல்லையா சம்பந்தப்பட்ட நபர், அதாவது தாத்தாவோட சொத்தை பேரன் எழுதி வாங்கியிருக்கார் இல்லையா, இந்த பேரன் எழுதி வாங்கின அந்த சொத்தை அந்த பேரனால் முழுமைக்கும் அனுபவிக்க முடியாது. ஏன்னா பிரிவின்றி பாதின்னு வரும்போது எந்த சொத்துல எந்த பாகம், வடக்கு பக்கமா தெற்கு பக்கமா கிழக்கு பக்கமா மேற்கு பக்கமானு எந்த பக்கமும் பிரிச்சிருக்கிற மாட்டாங்க. லீகல் ரைட்ஸ் சரியாகவே கொடுத்துருக்க மாட்டாங்க. சொத்து அவங்களுக்குள்ளதான், அவங்க தாத்தா சொத்து தான், அவங்களுக்கு முழு உரிமை உண்டு தான். ஆனால் அதை முழுசாக அனுபவிக்க முடியாது. ஒரு இதில் சொன்ன மாதிரிக்க நாய்கையில் கிடைச்ச தேங்காய் மாதிரிக்க அதை உருட்டிக்கிட்டே தான் தெரியணும், கடைசி வரைக்கும் அதை திங்க முடியாது. அதை கொண்டு போய் பேங்க்கில் அடமானம் வச்சோம் இது பண்ண முடியாது. தனிநபருக்கு, தனிநபர் உங்களை மாதிரி என்ன மாதிரி தனிநபருக்கு அந்த சொத்தை அடமானம் போட்டு கொடுத்தாலும் அந்த அடமானம் வாங்குற, அந்த அடமானம் வாங்கிட்டு பணம் கொடுக்குறாரு இல்லையா, அந்த நபருக்குமே அது ரிஸ்க் தான். ஏன்னா எந்த சொத்துல பங்குன்னே தெரியாமல் எப்படி நம்ம பண்ண முடியும் அப்படின்ற குழப்பம் இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு லாபம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தாத்தாவின் சொத்து பேரன்களை விட்டுட்டு யாராச்சும் பங்கு வச்சிடுறாங்க, அல்லது பேரன்களுக்கு கம்மியான விகிதாச்சாரத்தை வச்சுட்டு பங்கு வச்சிடுறாங்க அப்படின்ற சொ சொத்துல பிரச்சனை வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான ரூட்டு சரி. இது எப்படின்னா சட்டத்தில் இருக்கிற ஓட்ட வழியாக வந்து என்னைய கேட்காம நீ சொத்துல நீ ஃபியூச்சரில் பங்கே வைக்க முடியாது, எனக்கு உண்டான பாகத்தை பிரிச்சுட்டு தான் நீ பங்கு வைக்கணும் அப்படின்றதுக்கு வைக்கிற ஒரு செக், ஒரு செக்மேட் அப்படின்னு வச்சுக்கலாம். இது சட்டப்படி சரி தப்பு அப்படின்னு சொல்கிறத விட லாஜிக்கலாக சரி. ஆனால் உறவுகளுக்குள்ள சொந்தத்துக்குள்ளே சண்டை போட்டுக்கிறது கொஞ்சம் தப்பாக தான் இருக்கும். இந்த இடத்துல அந்த பத்திரப்பதிவு செல்லுமான்னு கேட்டீங்கன்னா பத்திரப்பதிவு செல்லும். அவரால் தனிப்பட்ட முறையில் சொத்துக்கு பட்டா வாங்க முடியாது. ஏன்னா எந்த பாகமே பிரிக்கலை, பட்டா கொடுக்க முடியாது. அவரால் அந்த சொத்தை தனிப்பட்ட நபருக்கு அடமானம் வைத்து கொடுத்தாலும் அடமானம் வாங்கின நபர் சொத்தை பயன்படுத்த முடியாது. ஆகையால் அது அது வேஸ்ட்டு. பேங்க்கு கொண்டு போய் லோனுக்கு வாங்க முடியாது. இப்போ அவருடைய லீகல் ரைட்ஸ் கடைசி அந்த சொத்து இதுதான் அப்படின்னு பிரிக்கிற வரைக்குமே அதை அவர் வேறு நபருக்கு விற்கவும் முடியாது, அடமானம் பண்ண முடியாது. அந்த சொத்தை நான் சொன்ன மாதிரிக்க நாய்கையில் கிடைச்ச தேங்காய் மாதிரி வச்சு உருட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். என்னைக்கு பங்கு பிரிக்கிறாங்களோ அன்றைக்கி ஒரு சொத்து முழுமையாக கிடைக்கும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் போடுங்க. உங்களுக்கும் ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக எதுவும் கேள்விகள் இருந்ததுன்னா நிச்சயமாக கேளுங்க. எனக்கு தெரிந்த பதிலை சொல்கிறேன், தெரியலன்னா தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்கிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.